யாரும் நினைக்க?
அக்கா பொண்ணு.
கால் வந்துட்டு வா. ஏ ஒழுங்கா கால் இல்லை கொக்கடி. அவன் முகம் மாறி இருக்கு, உங்கள்கிட்ட பேசுதாளா?
நான் என்கிட்ட தான் இருக்கேன் சார். அக்கா கூட தான் இருக்கேன்.
அவன் முகம் மாறி இருக்கடா, உங்ககிட்ட பேசுகிறாளா?
அவள் திருத்தி கொண்டு வரேன் சார். அவளை என்ன விரும்ப வச்சு கொண்டு வரேன்.
அதான் அவள் முகம் உன்னைய பார்த்தோன்னே சனியம் போல இவன் வந்து இருக்கானே, இவன் நம்ம எண்ணத்துக்கு கேடு பண்ணிடுவானோ.
அவள் இப்போ வாழ்க்கை இல்லாமல் தான் இருக்கா. அதான் நானும் அந்த
அவள் உள்ளம் உன் பக்கம் வரல மகனே. கால் வந்துட்டு வா.
வர வச்சு
நல்ல வேலைலாம் எனக்கு நல்ல வேலை தானே. சரி, வாழ்க்கையை தானே கேட்கான். என்ன கண்ணை முடுறா தம்பி. ஏலே, உங்ககிட்ட என்னத்தடா நான் பேச? ஜாலியாக வாழணும்னு முடிவெடுத்தவளை போய் ஒரு கூட்டுக்குள்ளே அடைக்க நினைக்கிய, உனக்கு மண்டையில் அறிவு இருக்காடா? அவன் இதுக்கங்கிட்டு யாருக்கும் கட்டுப்பட்டு வாழறதுக்கு நான் விரும்பலை, ஏன் இஷ்டப்படி இருக்கிறதுக்கு நினைக்கிறேன். அது மாமனாக இருந்தானே எவனாக இருந்தால் எனக்கு என்ன அப்படின்னு உங்கள் அக்காட்டையே அவள் சொல்லிட்டா. உங்கள் அக்கா உன்கிட்ட சொல்லாத. கால் வந்துட்டு வா,
அம்மா புத்தி மாறி சரி பண்ண
கால் வந்துட்டு வா. ஒரே முடிவாக சொல்லு பார்ப்போம், அவள் வேணும் வேண்டாம்னு.
வேணும் சாமி. நான் ஏற்கனவே வாழ்க்கை இல்லாமல் தான் இவளை தேர்ந்தெடுத்து இதை எப்படியாவது மனசை மாற்றி வேணும்.
வேணும் வேணும்னு நினச்சிட்டேன், எப்படியாவது மனத்தை மாற்றிடுவோம். உங்கள் ஆத்தாள் அவள் கொஞ்சம் கவனிப்பான்னு நீ நம்புத.
அம்மாவுக்கு இப்போ மனசு மாறி புத்தி போயிடுது.
பக்குவமாக்கி தரேன். அடுத்த புதன்கிழமை என்னைய வந்து பாரு, போயிட்டு வா. அவள் போட்டா கொண்டு வா. கர்மசாமிக்கு அடுத்து பாருங்கள், எல்லாரும் போட்டா கொண்டு வந்துடாதுங்கப்பா. என்ன ஆ ஆ வங்கியில் கடன் பட்டு வேதனையடைந்து வந்த மகன் யாருப்பா? பேங்கில் கடன் வச்சிருக்கிய? பேங்கில் வச்சிருக்க. காலைல வந்துட்டு வா. ஆ ஆ ஆ யாரோ இப்படி ஏப்ப விட்டுட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ளே. உடம்பு தெரியலையா? ஆ கால் வந்துட்டு வா.
பக்தர்கள் அமைதியா இருங்க.
நல்ல வார்த்தை. ஆமாம், சதுர்வேதம் சொல்றதை கேளுங்க எல்லாரும். கண்ண மூடுறா. நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாரி. உன் வீட்டுக்குள்ள மாரியம்மா வராள.
அங்காளம் சாமி குளம்.
நினைச்சு புட்டா கெடுதலெல்லாம் குணமாகி மறைகளும் உன்னை நாடுமடி மகமாயி கண்ணில் மலையங்குளம் தெரியுதடி மகமாயி. அந்த அங்காளம்மன் பக்கத்தில் நானும் இருப்பேனடா. ஓரமாக பார்த்து விட்டா சடை விரிச்ச முனியனும் இருப்பானடா. உன் வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன், கிரகங்களால் அவளுடைய உடல்நிலைகள் சரியில்லை. செய்வன கோளாறு ஒன்றும் நடக்கலை. தேவையில்லாமல் யார்ட்டையும் பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதடா தம்பி. அப்படியெல்லாம் ஒன்றுமே கிடையாது, புரியுதா? இப்போ அவளை எழுப்பித்தாரேன், இருக்கிற பண கடன்களை நீக்கித்தாரேன், பிள்ளையினுடைய வாழ்க்கையை செம்மையாக்கி தரேன். கால் வந்து ஒரு நாள் திருவேற்காடு போயிட்டு வந்துடலாமா? ஆத்தா கருமாரி கண் பார்த்தா போதும், பார்த்தால் பயமேதும். இந்தா எல்லா பயமும் தீரும். இன்னையிலிருந்து உன் வீட்டுக்குள்ள நான் வருவேன், என்னை நினச்சி கும்பிடு, உன் எண்ணங்கள்லாம் நிறைவேறி ஆனந்தம் அடைவேன். போ, வெற்றியாக்கி தரேன், சந்தோஷமா இரு. ஏட்டு கணக்கை எழுதி எழுதி மாற்றி வச்சாரு. கணக்கு வழக்கு பார்க்கின்ற ஆடிட்டர் யாருப்பா? ஈசன் போட்ட கணக்கு மாறிவிட்டது, போய் விழுந்தாரு. பார்த்தா பசுமரம் படுத்து விட்டார் மரம், சேத்தா விறகுக்காகுமா ஞான தங்குமே, தீரிட்டால் கரியும் மிஞ்சுமா. வாங்க, என்ன வேணும்?
படிப்பு பையன் ACS corporator.
என்ன படிக்கிறார்? கொஞ்சம் பக்கத்தில் வாங்க.
பையன் எக்ஸாம் எழுதியிருக்கான்.
எனக்கு அமெரிக்கா கண்ணில் தெரியுது. அமெரிக்காவுக்கு உனக்கு எதுவும் தொடர்பு வர போகுதுடா? போறியா நீ?
சந்தோஷம் சந்தோஷம் போகிறேன்.
ஆ, கால் வந்துட்டு வாப்பா. வெற்றி மாலை கொடு என் பிள்ளைக்கு தங்கமாக கொடுங்க. தங்கமாக கொடுங்கன்னு ஏன் சொன்னேன்? தங்கமாக வந்து குவியும் நிறைய, அதுக்கு தான் சொன்னேன்.
தைரியம் வந்து வரும்.
ஆமாம், மன தைரியம் மட்டுமன்று, அறிவு தெளிவு வர வேண்டும். யாராவது சப்போர்ட் இருக்க வேண்டியது இருக்குமோ என்ற பயம் உன் உள்ளத்தில் அவன் மேலே இருக்கு. அந்த சப்போர்ட் யாருன்னா நான் தான் கருப்பசாமி. என்னை நினைக்க நினைக்க நீ துணிவோடு இருப்ப, துயரம் இல்லாமல் இருப்ப, உன் எண்ணங்கள்லாம் நிறைவேறும். இந்தா உலகமிக்க வாழ வச்சு தாரேன், தொழிலை தாரேன், கோடி கோடியாக சம்பாத்தியம் தாரேன். நீ நிறைய தான தர்மத்துக்குன்னு ஒரு அறக்கட்டளை ஆரம்பிப்ப, தர்மங்கள் நிறைய செய்வ, வெற்றி உண்டு.
சொத்து
எம்பெருமான் வெங்கடாஜலபதிக்கு வேண்டுதல் இருக்க செய்யலையே, அதை செஞ்சுட்டு வா, அவன் சொத்து பிரச்சனையை முடிச்சு தாரேன். நாராயணா.
நாராயணா நாராயணா நாராயணா.
வா மகளே, ஆனந்தமடைவாய். புண்ணியம் பெறுங்கள், புண்ணியம் பெறுங்கள், புண்ணியம் பெறுங்கள். கொஞ்சம் வெண்ணி தாங்க குடிக்க.
சென்னைக்கு வரும்போது நீங்கள் வாங்க,
வாழ்க. ஆ, வாழ்க வாழ்க வாழ்க.
நிச்சயமாக வரணும் வீட்டுக்கு.
புண்ணியமாக வருவேன்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்,
இவனுக்கு ரிசல்ட் வருது இப்போ பிப்ரவரி 25 நல்லபடியாக வரும்.
வந்தாச்சு, போயிட்டு வாங்க.
சந்தோஷம்.
வாழ்க. சாமி, நான் ஒரு கம்பெனியை எதிர்பார்த்துருக்கேன், அந்த கம்பெனியில் எனக்கு வேலை இருக்குமா அப்படின்னு ஒருத்தன் கேட்குறான். என்னடா கம்பெனி அது? தொழில் சம்மந்தமாக கேட்டு வந்தார் மெட்ராஸில் இருந்து. என்னடா தொழில் தம்பி? இளைஞனே நீ வா, என்ன தொழில்? கால் வந்துட்டு வா. நீங்கள் மனசு ஒரு நிலைப்படலை உனக்கு, கால் வந்துட்டு வா. கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும். தம்பி, எக்ஸாம் எழுதிதான் நீ கவர்மெண்ட் ஸ்டாஃபுக்கு போக முடியும். அந்த கல்வியில் உனக்கு தடுமாற்றம் இல்லாமல் வெற்றியாக்கி தரேன். ஃபஸ்ட்டு குரூப் எழுத போறியா, செகண்ட் குரூப் எழுத போறியா?
Group second group.
கால் வந்துட்டு வா.
பொண்ணு வீட்டுக்காரர் ஒரே தண்ணி அடிச்சிட்டு தண்ணி அடிக்கிற பொண்ணு வீட்டுக்காரர்
தண்ணி தண்ணி அடிக்கிற
பொண்ணுக்கிட்ட தண்ணி அடிச்சு பொண்ணை சேர்க்க மாட்டார் சரியாக.
யாரு?
மருமையன் என் பையன்.
இவர் யாரு?
கண்ண முடிக்கா. இந்தா, இப்போ எழுதக்கூடிய செகண்ட் கூறிய எக்ஸாமில் நீ பாஸ் ஆயிடுவ. போஸ்டிங் உனக்கு போட்டுருவாங்க. அதுக்குள்ளே எலெக்ஷன் கூட மாறலாம், கவலைப்படாத, வெற்றி அடைவ. இந்தா, உன் பொண்ணுடைய வாழ்க்கையை பற்றி என்னப்பா குழப்பம்?
தண்ணி வச்சு வர வீட்டில் சேர்க்க மாட்டேன், அப்பப்போ அடிச்சு விட்டாங்க.
தாலியை கொண்டு போய் உண்டியலில் போடணும்னு யாரும் சொன்னாங்களா?
அவன் தான் சொல்லிக்கிட்டு இருக்கான்.
யார் சொல்லுதா?
இல்லை, பொண்ணு பொண்ணு சொல்லி அந்த அப்பப்போ வந்துருக்கு.
சொல்லிக்கிட்டு இருக்கா. காலில் வந்துட்டு வா. இந்தா, அவனை திருத்த முடியுமான்னு பார்க்குறேன். ஒரு 30 நாள் கால அவகாசம் இருக்கு, பொறுமையாயிரு, ஜெயிச்சுட்டார். அப்படியா? டாக்குமெண்ட் சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்து வந்தது யாருப்பா? என்ன டாக்குமெண்ட்?
சொத்து அதான் ஒரு பிரபல ரவுடிங்கிட்ட போய் மாட்டிக்கிச்சு.
கால் வந்துட்டுவாங்க. உன் சொத்தை கொலாட்டல் பண்ணி ஒரு பேங்கில் வச்சு நான் லோன் வாங்க போகிறேன்டா. நீயே இல்லாமல் எனக்கு வாங்க முடியும், நீ ஒன்றும் என்னை கிழிக்க முடியாது.
ம். அவன் ஆள் இல்லை, இப்போ இறந்துட்டான், வெட்டி கொன்னுட்டாங்க.
ஆனால் டாக்குமெண்ட்டை ரிலீவ் பண்ணணுமே.
ஆமாம்.
2 வழக்கறிஞர்கள் அதை தலையிடுவாங்க.
ம்.
அதை வாங்கி உனக்கு வெற்றியோடு தந்தா போதுங்களா?
போதும் சார்.
சந்தோஷமா இரு. காலில் வந்துட்டு வா. கொண்டா.
எல்லா பக்தர்களும் அமைதியா இருங்க.
அது ரொம்ப நல்லது,
இன்னும் அருள்வாக்கு அரை மணி நேரம் இருக்கு, எல்லாரும் அமைதியா உட்காருங்க.
அது ரொம்ப நல்லது, ரொம்ப நல்லது.
கோர்ட்டு கேஸுன்னு ரொம்ப அவஸ்தைப்படுறேன் சார்.
நீதிமன்ற வழக்கை நிறுத்தி தாரேன், தீர்ப்பாக்கி தாரேன், உனக்கு டாக்குமெண்ட்டை வாங்கி தாரேன்.
ஆ. சரி சார். சரி.
அந்த சொத்தை டாக்குமெண்ட் வந்த 3வது மாதத்தையில் என்னை வந்து நீ நாடணும்.
ஆ. கண்டிப்பாக.
வேற ஒரு ஐடியா சொல்லுவேன்.
சரி.
ஏன்னா அந்த சொத்தை நீ வச்சிருக்க கூடாதுன்னு விதி இருக்குது.
ஆ.
அதை ஆய் என்ன பயப்படுதா நீ?
சொல்லுங்கள்.
அதுக்கு நிகரான பணத்தை வாங்கி தந்து வேறு இடத்துல சொத்து வாங்கி தரேன். பொறுமையாரு, அதில் விவரம் இருக்குது.
ம்.
வார புதன் போய் அடுத்த புதன் என்னையும் வந்து பார்.
மகன் வாழ்க்கையும் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது.
அவனுடைய போட்டாவை கொண்டு வா.
அப்படியா?
அடுத்த புதன்கிழமை போயிட்டு வா. இந்தா, தைரியமா இரு. வாழ்க வாழ். அதே சென்னை மாநகர் பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பற்றி மன வருத்தப்பட்டு வந்தது யார்? எங்கே இருக்கு பொம்பளை பிள்ளை?
நான் மட்டும்தான் வீட்டில்.
கட்டி கொடுத்தாச்சா?
ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு.
அவன் எங்கே இருக்கா?
அது அது மேல்மருவத்தூரில் இருக்குங்க.
உன் பிள்ளை எங்கே இருக்கு?
என் கூட இருக்க ஐயா, தான் வேலையை தானே பார்த்துக்கிற அளவுக்கு மூளை வளர்ச்சி வேணும்.
கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா, கால் வந்துட்டு வா.
வாங்க பின்னாடி வாங்க, சென்னையில் தான் டைவர்ஸ் கேஸ்.
உன் பிள்ளை எங்கப்பா இருக்கா?
அப்படியே பின்னாடி
உட்காருப்பா. உங்களுக்கு அடுத்து அந்த பிள்ளையை யார் காப்பாற்றுவாங்கிற ஒரு குழப்பம் உன் உள்ளத்தில் இருக்குது. யாராவது ஒரு பொறுப்பாளர்கள் கிடைக்க மாட்டாங்களா? அதுக்கு தகுதி உன் பிள்ளைகிட்ட இல்லையேடா. யாரையும் ஏமாற்றி நம்ம வாழ வைக்க முடியுமா? அவளுக்கு ஒரு வழி நான் வகுக்கிறேன். காலில் விழுட்டு வா.
ஐயா, என் மகனுக்கு நல்ல கல்யாணம் வரும் ஐயா.
உன்னுடைய மகனே அந்த பொண்ணை, உன் மகளை ஏற்று தாய்க்கு சமமாக வச்சு பார்த்து அந்திய கடனை தீர்ப்பான். அதே போல உன் மகனுக்கு இல்லற வாழ்க்கை வைகாசியில் கூடும். வா பக்கத்தில். கண்குளிர அந்த மனக்கோலத்தை நீ பார்ப்பாய். உன் மனக்கவலையை தீர்ப்பாய். என் அருளால் என்றும் வாழ்ந்து கொண்டே இருப்பாய். வாழ்க. கர்மசாமிக்கு டைவர்ஸை வெற்றியாக்கி தரணும். கால் வந்துட்டு வாப்பா. நீலம் பூத்த விழிகளினாலே. அடுத்த வார்த்தை வரலாமா? அமர்ந்த வண்டு பறந்திடும் என்று ஆசையில் அணைத்தாயே ஒரே முறைதான். கால் சொல்லலாம். பாட்டு தெரியாட்ட டியூன் போட்டுக்க வேண்டியதான். யார் குற்றவாளி? யார் குற்றவாளி? யார்ப்பா குற்றவாளி?
தெரியாதனமாக கூட்ட கொடுத்துட்டாங்க ஐயா. 4 வருஷமாக கேஸ் நடந்துக்கிட்டே இருக்குது. அவன் விட மாட்டான்றான். கேஸ் நடந்துக்கிட்டு வாய்தா வரும்.
அவன் குற்றம் சுமத்துவது உங்களைத்தான்,
ஆமாம்,
உன் பொண்ணைத்தான். இந்த டைவர்ஸ் நடந்துவிடும். 6வது மாதத்தில்
பொண்ணு நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறா இப்போ. குழந்தையும் இருக்குது.
நடந்துவிடும். வெற்றி உண்டு. புண்ணியமாக்கி தரேன்.
டைவர்ஸ் கிடச்சிருமாங்க.
ஆமாம், அடுத்து பேசுவோம்.
ஜட்ஜி வந்து அவரோட சேர்ந்து சேர்ந்து வாழ வாழன்னுட்டு.
அடுத்து தான் கேள்வி. அடுத்த புதன்கிழமை வந்து சேருங்க. கர்மசாமிக்கு, கர்மசாமிக்கு என்னய்யா தொழில் சம்பந்தமாக வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்களா? யாருப்பா கேஸு? யாருக்கு? என்ன வழக்கு? அதான் தொழில் என்ன டிபார்ட்மெண்ட்? கால்வா தொழில் சம்பந்தமாக வழக்கு பதிவு பண்ணியிருக்கான்னு சொல்லுது. ஏதோ எறும்பு கடிச்சிருது என்ன? இல்லை நல்லா கடிச்சிது. நல்லா டிஜி என்ன கோர்ட்டு அது? டி என்ன கோர்ட்டு? Supreme court. இப்போ அதுக்கு உனக்கு என்ன தீர்ப்பு வந்திருக்கு? கையை சொல்லிடலாமா? கால் வந்துட்டு வா. இந்த ஒரு முறை உனக்கு சாதகமாக அட்ஜஸ்ட் பண்ணி உனக்கு தீர்ப்பை உனக்கு வாங்கி தரேன். அதில் நீ ஜெயிச்சு வருவ, வெற்றி அடைவ. நல்லா இருப்பான்.
பையன் நல்லா பையன் நல்லா படிக்கும்.
படித்து அவன் அரசு உத்தியோகத்துக்கு போவான். சந்தோஷமாக இரு, போயிட்டு வா. கோயம்புத்தூர், சென்னை மாவட்டம் தான். பின்னால் பேசலாம், அடுத்த உத்தரவில் கேட்பேன்.
கோயம்புத்தூர் வாங்க, கோயம்புத்தூர் மிச்சம்லாம் உட்காருங்க.
கோயம்புத்தூர்
கோயம்புத்தூர் வாங்க, சென்னையில் உட்காருங்க.
கால் வந்துட்டு வா. முருகா. ஆமாம், அந்த ஆள் வேகமாக அவங்களாம் இங்கே எதுக்கு பொறுமை இல்லாமல் வந்து அங்கெல்லாம் ஜெயிக்க முடியாது. கட்டுமனைக்கு போனேன்.
சரிங்க.
பிள்ளைங்களை பற்றிய கவலைகள் இனி இருக்காது. என்ன இடத்த பற்றி என்ன பிரச்சனை?
அம்மா சொத்து 1.5 ஏக்கர் எனக்கு வாங்கி,
அந்த இடத்த நான் வாங்கி தரேன். 6 மாதம் பொறுமையாக இருக்கு.
சரி
மனதார கொடுக்க வச்சுட்டேன்.
சரி சரி சாமி, கேஸ் ஜெயிச்சு கொடுங்க சாமி, டைம் போயிட்டே இருக்கு.
சந்தோஷமாக இருக்கலாம். வேற என்னப்பா வேணும்? ஆமாம், இன்னும் 3 வாய் தான் இருக்க, அதில் தான் அசத்திடுவேனே.
சரிங்க சரி
சந்தோஷமா இரு, வெற்றி அடைஞ்சு வா.
இந்த இடத்த வாங்கி எனக்கு வீடு கட்டி கொடுங்க சாமி.
என் பேரை போட்டு வச்சுக்கா வீட்டை. ஓ,
சாமி.
காசு.
2 பேரும் காசு வேணும்னு சொல்றீங்களே, உனக்கு தந்துட்டேனே.
சரிங்க சாமி, சரி சாமி. கால் வலி வைத்தியம் இருக்குது, நோய் நோயின்னு இருக்குது சாமி.
இந்த இருக்கு பாரு காசு.
சரிங்க சாமி. கால் கால்
அடுத்த உத்தரவில் உன்னை குணமாக்கிறத மகளே. சந்தோஷமா இரு, போயிட்டு வா. கோவை, அவசரப்பட்டால் உன் காரியம் ஜெயிக்காது. என்ன வாங்க, உங்கள் இஷ்டத்துக்கு நான் செயல்பட முடியாது. எங்கே இருந்து வேணாலும் வாங்க. பாப்பா சக்தி பெறுவாய். இந்தா பக்கத்தில் வா. நல்லா இருக்கா? போயிட்டு. Chennai acupuncture doctor, Coimbatore acupuncture doctor. Sinhala தீவினுக்கோர் பாலம் அமைப்போம். இன்னொரு தரம்.